ஏசப்பா என்ன பண்றாங்க? கப்பர்நகூம்ல இருந்து எங்க போறாங்க? எருசலேமுக்கு போறாங்க. அங்க எருசலேம்ல போய் அங்க உள்ள தேவாலயத்துக்கு போறாங்க. அங்க தேவாலயம்னா சர்ச்சு. அங்க தேவாலயத்துக்கு போறாங்க, எருசலேம் தேவாலயத்துக்கு போறாங்க. அங்க ஆடுகள், மாடுகள், புறாக்கள் இவைகளை விற்கிறவர்களையும் காசுக்காரர் உட்கார்ந்திருக்கிறவங்களையும் பாக்குறாங்க. பார்த்துட்டு என்ன பார்த்த உடனே ஏசப்பாவுக்கு பயங்கர கோபம் வருது. ஏன்னா அது சர்ச்சு, சர்ச்சில் வந்து நம்ம ப்ரேயர் தான் பண்றாங்க வரணும். ஆனா இவங்களாம் என்ன பண்றாங்க? ஆடு, மாடு, புறா இதெல்லாம் விற்கிறாங்க. அப்புறம் ஒரு டப்பால பெரிய பலகைக்குள்ள காசெல்லாம் போட்டு வைக்காங்க. அப்படி நிறைய பேர் உட்கார்ந்துருக்காங்க. இதை பார்த்தோன்னே ஏசப்பாவுக்கு பயங்கர கோவம் வருது. ஏசப்பா என்ன பண்றாங்க? கயிற்றால ஒரு சவுக்க உண்டு பண்ணி அந்த ஆடு, மாடு, புறா அந்த எல்லாத்தையும் ஆடு மாடெல்லாம் என்ன பண்றாங்க? தேவாலயத்துக்கு புறம்பே துரத்தி விடுறாங்க. காசுக்காரருடைய காசை கொட்டி பலகை எல்லாத்தையும் கவிழ்த்து போடுறாங்க. கவிழ்த்து போட்டுட்டு புறா விற்கிறவர்களை பார்த்து சொல்றாங்க, இவைகளை இவ்விடத்திலிருந்து எடுத்து கொண்டு போங்கள், என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதிருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல சொல்றாங்க. சரியா? என் பிதாவின் வீட்டை என்னதாக்க கூடாது, வியாபார வீடாக்காதிருங்கள் சொல்லி சொல்றாங்க. யாரை பார்த்து சொன்னாங்க? புறா விற்கிறவர்களை பார்த்து சொன்னாங்க. ஏசப்பா சவுக்கை எதால உண்டு பண்ணாங்க? கயிறு, கயிற்றால என்ன உண்டு பண்ணாங்க? சவுக்கை உண்டு பண்றாங்க. பண்ணி எதை தேவாலயத்துக்கு புறம்பே துரத்தி போட்டாங்க? ஆடு மாடு எல்லாத்தையும் தேவாலயத்துக்கு புறம்ப துரத்தி போட்டு காசெல்லாம் கொட்டி, காசுக்காரருடைய காசெல்லாம் கொட்டி எதை கவிழ்த்து போட்டாங்க? பலகைகளை கவிழ்த்து போடுறாங்க. போட்டு புறா விற்கிறவர்களை பார்த்து சொல்றாங்க, இதெல்லாம் எடுத்துட்டு எங்க எடுத்துட்டு போங்க, இந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு போங்க, என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதிருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இத சீசர்கள் வந்து நினைவு கூறாங்க. எப்படி நினைவு கூறாங்கன்னா, ஏற்கனவே பைபிள்ல உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்ததுன்னு சொல்லி ஏற்கனவே எழுதியிருக்குது. அதை